அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்தே விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஏதவே நந்தநந்தன சுந்தரை கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஒரு பொதுவான விஷயம், ஒரு முக்கியமான விஷயம், ரெண்டு பொதுவான விஷயம். நாளைக்கு ஆறகழூர், சேலம் மாவட்டம் சின்ன சேலம் அருகாமையில் உள்ள ஆறகழூர் கோயிலில் தேய்பிறை அஷ்டமிக்காக தங்க கிரீடம் அந்த பைரவருக்கு சாத்துவதற்காக முன்னாள் முதலமைச்சர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வருகின்றார். அப்படியே ஆயிரக்கணக்கான பேருக்கு அன்னதானம் கொடுக்கக்கூடிய ஆண்டாள் பக்தர்களுடைய அன்னதானத்தையும் துவக்கி வைத்து அன்னதானம் கொடுக்க இருக்கின்றார். பைரவர் அருளையும் பெறுக, நல்ல உணவையும் நம்பி எடுத்துக்கொள்ள தயவுசெய்து வாருங்கள் ஆறகழூர் நோக்கி. 20/5/2025 மாலை 5 மணியிலிருந்து 7 மணிக்குள் அந்த அன்னதானம் நடைபெறும். உங்களுக்கு இது குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் 9442636363 9442636363 என்ற நம்பரை தொடர்பு கொள்வோம். அடுத்ததாக இந்த மணி ஒர்க் ஷாப் நேற்று நான் கண்டக்ட் பண்ணேன். ஆக்சுவலாக 3 நாளாக நான் அந்த கிளாஸ் ஹேண்டில் பண்ணிகிட்டு இருந்தேன். லாஸ்ட் 2 டேஸ் வந்து ஃபுல்லாக முதல் நாள் வந்து முந்தானத்து வந்து நைட்டு 12 வரைக்கும், 12, 12:30 வரைக்கும். நேற்று வந்து இரவு, சாரி இன்றைக்கி அதிகாலை 3:15 வரைக்கும். அப்புறம் எல்லாரையும் அனுப்பிச்சு கரெக்டாக 5:15க்கு வீடு வந்தேன். ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு ஃபுல் டைம் காமெடி. அதாவது எவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஸு, எவ்வளோ ப்ரெஷரு, எத்தனையோ விஷயங்கள். நேற்று எடுத்த முடிவு இன்றைக்கி நம்ம தவறுன்னு நினைக்கிற மாதிரி சில விஷயங்கள், அதை மாற்றுவதற்காக நாம் மெனக்கிடக்கூடிய சில நடவடிக்கைகள் அப்படின்னு நிறைய அடுத்து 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 சிந்திக்க கூட நேரம் இல்லாமல் ஓடிக்கொண்டிருக்கின்ற வேலையில் குறிப்பாக சொல்லணும்னா, பாலைவனத்தில், ஒரு அத்துவான பாலைவனத்தில் பயங்கர தண்ணீர் தாகத்துடன், தண்ணீர் எங்கேயாவது கிடைக்காதுன்ற இடத்துல ஐஸ் வாட்டர் கிடைச்சா எப்படி இருக்கும், அது போல் ஒரு ஃபீல் தான் நேற்று அந்த வகுப்பின் மூலமாக எனக்கு கிடைத்தது. மறக்க முடியாத மனிதர்கள். அதாவது நான் என்னுடைய ஓன் கிளாஸஸ் எடுத்திருக்கேன். நேற்று எடுத்த கிளாஸ் வந்து என் நண்பர்களுக்காக, கைலை கோவிந்த், புதுக்கோட்டை மனோகர், தருமபுரி ரகு, வெள்ளக்கோயில் சாய் சிவா மற்றும் டாக்டர் மாதிரி இருக்கக்கூடிய அனந்தகிருஷ்ணன், இவங்க 5 பேருக்காக இந்த விஷயம் பண்ணுறேன். ஏன்னா வந்து எனக்கு அதில் பெரிய இன்ட்ரெஸ்ட் இல்லை. நான் வந்து ஏதோ ஒரு என்ன சொல்கிறது, செல்ஃப் ரியலைசேஷன் அப்படின்னு ஒரு டெர்மினாலஜி கூட யூஸ் பண்ணலாம். ஏதோ ஒரு தேடுதல் ஆரம்பிச்சிருக்கு, அவ்வளோதான். அது என்ன தேடுதல்னு தெரியல. அதை நோக்கி போகும்போது இந்த விஷயங்கள் பெருசாக தெரியல. நமக்கு என்னெல்லாம் நினைக்கிறோமோ அதெல்லாம் கிடைக்குது, என்னெல்லாம் ஆசைப்படுறோமோ அதெல்லாம் கிடைச்சிட்ருக்கு. அப்படின்னும்போது சின்ன விஷயங்கள் குறித்து நம்ம அதிகம் சின்ன விஷயங்கள் மேலே அதிகம் கான்சன்ட்ரேஷன் இருக்காது. அது போல் தான் எனக்கும். பட் இருந்தாலும் லாஸ்ட் 2 டேஸாக வந்து ஒரு அப்பீட் மூடுன்னு சொல்லலாம். இன்ஃபேக்ட் வந்து நேற்றுலாம் எனக்கு துளி கூட தூக்கம் இல்லை, துளி கூட தூக்கம் இல்லை, தூக்கம் வரல. நான் தான் எப்போவுமே சொல்லுவேன், நீங்கள் லவ் பண்ணி ஏதாவது வேலையை பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வேலையை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தூக்கமே வராதுன்னு சொல்லிட்டேன். அதில் ரொம்ப குறிப்பான விஷயங்கள் என்னென்னா, மனிதர்கள் வந்து எல்லோருமே வந்து புத்திசாலிகள், எல்லோருமே திறமையானவர்கள். நான் கிளாஸில் கிண்டலுக்கு, அது என்னுடைய ஸ்டைல், அது ஒரு அவமானப்படுத்துகிற மாதிரி, மட்டம் தட்டுற மாதிரி பேசுகிறது, ஒரு மாதிரி டீஸ் பண்ணுறது, அதெல்லாம் இருந்தாலும் அது ஒரு pressurised education methodology, pressure education மெத்தடாலஜின்னு சொல்லலாம். ஒரு அந்த ப்ரெஷர் வந்து கற்றுக்கிறவங்களை வந்து ஒரு பெட்டரான ஒரு லேர்னிங் ப்ராசஸ்க்குள்ளே போக வைக்கும். லேர்னிங் is learners ரெஸ்பான்சிபிலிட்டின்னு சொல்லுவாங்க. கற்றுக்கிறது கற்றுக்கணுன்ற கடமை அப்படின்னு நம்ம போயிட முடியாது இல்லையா? நம்ம நம்பி ஒருத்தருக்கா, அவனுக்கு தி பெஸ்ட்டை கொடுக்கணும் போது நான் பார்த்த விஷயம் என்னென்னா, அந்த மாதிரி கொடுக்கணும்னு ஆசைப்பட்டதுக்கு காரணம் என்னென்னா, அவங்க எல்லாருமே இன்வால்வ்டாக இருந்தாங்க. ஒரு இருவர் தான் வந்து தூங்குனதெல்லாம். அவர் வந்து ஒரு மிலிட்ரியில் கேர்னல், பிரிகேடியர் கேர்னல் ஏதோ இருந்தார். தஞ்சாவூர் திருப்பந்துருத்தி பக்கத்தில் வீடு. அவர் மட்டும்தான் அந்த போர் களைப்பில் வந்து லைட்டாக தூங்கினார். மற்றபடி ஆல்மோஸ்ட் எல்லாருமே அட்டன்டிவாக இருந்தாங்க. ஆனால் கவனிக்காத மாதிரி இருந்தாலும் ரொம்ப ஷார்ப்பாக இருந்தாங்க. அது ரொம்ப சங்கடம். நம்ம வந்து ஒருத்தரை பார்த்துக்கிட்டே இருந்தால் தான் நம்மளால் உள்ள ஒரு விஷயத்தை கொண்டு போக முடியும். மேலே பார்த்துட்டே இருப்பாங்க. ஆனால் காதுக்கு வேலை கொடுக்குறது வந்து சாதாரண விஷயம் இல்லை. ஒரே டைமில் 2 வேலை பண்ண முடியாது. கண்ணை பார்க்குறதும் காது கேட்குறதும்.
நம்ம இப்போ நேராக பார்க்குறோம் அப்படின்னு சொன்னால் அப்படி தான் நம்ம கிரகிக்க முடியும், காது கொண்டு போக முடியுன்ற மாதிரி ஒரு எண்ணம் உண்டு. ஆனால் அப்படி இல்லை, நான் வேறு ஏதோ பண்ணுறேன்னு அடுத்தவன் நினைக்கிற மாதிரி இருந்தால் கூட என் காது வந்து அதோடைய வேலையை செய்யுன்ற மாதிரி சில மனிதர்கள். மொத்தத்தில் வந்து அந்த வகுப்பை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு வந்து அடுத்த கிளாஸ்லாம் வந்து எனக்கு தனியாக வந்து யாராவது வந்து இடம்லாம் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க வரக்கூடியவர்கள்லாம். அதுக்கு நான் ஒரு கிண்டலுக்காக சொல்கிறேன், மனிதர்கள் வந்து சிரித்தா அவ்வளோ அழகாக இருக்குங்க. நேற்று ஃபுல் நான் ஸ்டாப் கொண்டாட்டம் தான். காலையில் வந்து ஒரு 9:30 9:40க்கு ஆரம்பிச்சது. எர்லி மார்னிங் 3:15 வரைக்கும் சிரிப்பு தான். எனக்கெலாம் வந்து நான் இன்ஃபேக்ட் வந்து நான் வந்து ரொம்ப நல்லா சிரித்தது வந்து அந்த ஒரு படம் பார்க்க போனேன் இல்லையா, அந்த படத்தை மறக்கவே முடியாது. அந்த படத்தை பார்க்க படத்தை எக்ஸ்பிளைன் பண்ணேன். அது லைவாக நம்ம யூடியூப்பில் சில விஷயங்கள் சொல்ல முடியாது. சொன்னேன் என்ன படம், யார் நடிச்சது, என்ன படத்தோட பேரெல்லாம் சொல்லி அது சொல்லும்போது அது ஒரு கவுண்டமணி செந்தில், ஒரு சந்தானம், ஒரு வடிவேலுடைய அந்த கட் பண்ணி கட் பண்ணி காமெடி போடுவாங்களே ஆதித்யா அல்ல டிவிலெல்லாம், அதை விட ரொம்ப பாராட்டத்தக்க மெச்சத்தக்க அளவில் இருந்ததாக நான் உணர்கின்றேன், நான் உணர்ந்தேன். எக்ஸ்ட்ராடரியான ஒரு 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 மீட்டிங் நேற்று. ஸோ இதன் மூலமாக உங்களுக்கு நான் சொல்கிறது என்னென்னா, எல்லாருமே மூளை இருக்குது, எல்லாருக்குமே வந்து அறிவு இருக்குது, எல்லாருமே ஜெயிக்க பிறந்தவர்கள்ன்ற ஒரு விஷயத்தை yet another time common people, படித்தோம் படிக்காதவங்க எல்லாருமே எனக்கு ப்ரூவ் பண்ணாங்க. அப்போ நீங்களும் சாதிக்க பிறந்தவர்கள், நீங்களும் ஜெயிக்க முடியும், நீங்களும் வந்து இந்த பூமியில் இருப்பதற்கு ஒரு பர்பஸ் இருக்குது. You are here for some purpose. ஏதோ பிறந்தோம், 4 முட்டையை போட்டோம், 4 குஞ்சு பொரிச்சோம், இது இல்லை. அது கோழி மாதிரி நம்ம கிடையாது. நம்ம மனிதர்கள், 6 அறிவு படித்த மனிதர்கள், நமக்கு நிறைய கடமைகள் இருக்குது. நம்ம வந்து இந்த பூமியில் ஏதாவது ஒரு விஷயத்தை நம்ம விட்டுட்டு போகணும் நம்ம சார்பாக. அப்படின்னும் போது நீங்கள் வந்து சிரிக்க பழகினா, சிரிக்க ஆரம்பிச்சிங்கன்னா எல்லாமே சாத்தியம் என்பதை நேற்று நான் வந்து மனப்பூர்வமாக உணர்ந்தேன். இன்ஃபேக்ட் வீடியோலாம் எடுத்தேன், நான் போடலாம் யூடியூப்பில் போடலான்ட்டு. அப்புறம் பார்த்தேன், சரி அவங்களோட பர்சனல், அதாவது ப்ரைவேசியை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அதில் வந்து ஒரு ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, எல்லோரும் நல்ல ரைட் ஸ்பீடில் எடுத்துட்டாங்க கிண்டல் காமெடியெலாம். அட் the same time யாரும் டைம் வேஸ்ட் பண்ணல. பங்க்சுவாலிட்டி, அப்புறம் வந்து அட்டென்டிவாக இருந்தது, எல்லாமே வரவேற்கத்தக்கது. ஸோ நீங்களும் ஏதாவது ஒரு விஷயத்துக்காக மெனக்கிட்டீங்கன்னா அட்டென்டிவாக இருங்க, பங்க்சுவலாக இருங்க, சிரிச்சுக்கிட்டே ஈஸியாக வந்து அந்த வேலையை பாருங்கள். அப்புறம் உங்கள் லைஃப்பில் பெரிய மாற்றம் இருக்கும். ஸோ நம்பர் 2 வந்து நேற்று நிகழ்ச்சியோட தொடர்புடைய ஒரு விஷயம், இதோட இந்த டாப்பிக்கோட ஒரு தொடர்புடைய விஷயம். ஒரு பெரிய குரு அவர் சொல்லிடுவார், நான் இன்னைக்கு நைட்டு செத்து போயிடுவேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. குரு இப்படி சொன்ன உடனே எல்லா சீடர்களுக்கும் வருத்தம், ஐயோ குரு நல்லா இருக்காரு, ஆனால் அவர் பர்ஃபெக்டாக சொல்லக்கூடிய ஆள், அவர் ஞான திருஷ்டியில் ஏதோ பார்த்துட்டு தான் சொல்கிறாரு அப்படின்னோடனே எல்லாருமே அழ ஆரம்பிச்சுட்டாங்க. ஓன்னு. நேற்றுலாம் அவங்க கூட எங்கள் மீட்டிங்கில் வந்து ஒரு 3-4 பேர் இந்த ஏழை வீட்டுக்கு போயிட்டு வந்து தலைவர் குலமாக அந்த 2 காற்சிலம்புகள், கண்ணகி தவற விட்ட ஒரு காற்சிலம்போட நீதி கேட்க வந்த மாதிரிலாம் உட்காந்துருந்தாங்க. அதான் அப்போ நான் அப்போ கூட அதை தான் நினச்சேன். இங்கேயும் அதே போல் தான் வந்து எல்லாருமே வந்து ஒரு ரொம்ப நெருக்கமானவர் இறந்து போயிட்டா எப்படி உட்காந்துருப்பாங்களோ அந்த ஒரு ஃபீலோட ஆள் உயிரோடு இருக்கும்போதே உட்காந்துருக்காங்க. ஆனால் ஒரு சீடன் மட்டும் கடகடன்னு வெளில ஓடுறான். அங்கே போகிறான், இங்கே போகிறான், இங்கே போகிறான், ஒரு ஒரு கடையாக ஏறி இறங்குறான். இது அவன் வந்து யாருக்குமே புரியல. அவனை பின்தொடர்ந்த ஒரு சீடன் கேட்டான், என்னடா பண்ணிகிட்ருக்க, அங்கே Guruji is going to die, you are playing அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இவன் சொல்லுவான், நான் வந்து ஒரு சின்ன விஷயம் குருஜிக்காக பண்ண போகிறேன். சரி நான் யார்ட்டையும் சொல்லலை, நீ சொல்லு, இல்லை நீ சொல்லிடுவ, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது, சரி ஒன்று பண்ணு, ரெண்டு நீ என் கூட வா, நான் அதை வாங்கிட்டு குருஜியை பார்க்கும்போது அதுக்கப்புறம் நடந்ததுன்னா குருஜி வந்து என்ன பண்ணுறாருன்னு பார்த்துட்டு என்ன நடந்ததுன்றது நீ அப்புறம் சொல்லிக்கோ அப்படின்னு அவனும் அக்ரி பண்ணிப்பான். ஸோ ரெண்டு பேரும் இன்னும் 2 கடைகள் ஏறி இறங்கினப்பவும் கிடைக்காத சூழ்நிலை, கடைசியாக ஒரு அட்டம்னு சொல்லிட்டு ஒரு கடையில் போய் கேட்குறாங்க. அங்கே கிடைச்சிது. அது வேறு ஒன்றும் இல்லை, குருஜிக்கு வந்து முந்திரி கேக் ரொம்ப பிடிக்கும். அப்போ ஏதாவது நம்ம ஞாபகார்த்தமாக குருஜி கொடுக்கணும்னு சொல்லி கேக் எடுத்துகிட்டு போகிறாரு. அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுறாருன்னா, அப்போ அந்த குருஜி அங்கே பார்க்குறாரு, இங்கே பார்க்குறாரு, மேலே பார்க்குறாரு, கீழே பார்க்குறாரு. அவன் உயிர் போகக்கூடிய தருவாய், அதனால் எதையும் அதை வாசலே பார்த்துட்டு இருக்காரு. யாருக்கும் ஒன்றும் புரியல. அப்போ தான் அந்த சீடன் உள்ளே வருவான். அவருக்கு பெரிய மகிழ்ச்சி. குருஜி உங்களுக்குன்னு சொல்லும்போது முந்திரி கேக் வாங்கிட்டு வந்தியான்னு கேட்பார். ஆமாம் அப்படின்னோடனே உயிர் போக போகுது, முந்திரி கேக் எடுத்து சாப்பிட்றார். சாப்பிட்டுட்டு ஒரு ஃபைனல் சிரிப்பு சிரிச்சுட்டு அவர் உயிர் பிரிஞ்சிடுது. அப்போ இந்த இடத்துல நாம் வந்து ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். ஏதாவது கதையாக எடுத்துக்கொள்ளாமல். ஆக்சுவலாக அந்த முந்திரி கேக் சாப்பிடும்போது ஒரு விஷயம் நடக்கும், அவர் கை நடுங்காது. அப்போ கூட அவரை கேட்பாங்க, என்னென்னா வந்து உங்களுக்கு ரொம்ப வயசாகிடுச்சு, இறக்க போகிறீங்க, கடைசி மூச்சு விட போகிறீங்க, ஆனால் உங்கள் கை நடுங்கவில்லையே அப்படின்ட்டு. அப்போ அந்த குரு சொன்ன விஷயந்தான் நாம் இப்போ பார்க்க வேண்டிய விஷயம்.
நான் நடுங்கியதே இல்லை, ஏனெனில் எனக்கு எப்போதுமே பயம் இல்லை. என் உடலுக்கு வயதாகிவிட்டது, ஆனால் நான் இன்னும் இளமையாகத்தான் இருப்பதாக உணர்கின்றேன். நான் இளமையாக இருப்பேன், இளமையாகவே இருப்பேன், இந்த உடல் போன பிறகும் சொல்லிக்கொண்டு அவர் கேக்கை கடித்து இறந்து போனார். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அப்போது குரு வந்து நமக்கு விட்டுட்டு போன விஷயந்தான், அவர் சொன்ன விஷயந்தான். அவர் இறக்கிறதுக்கு முன்னாடி கேக் நல்லா இருக்குன்னு சொல்கிறாரு. ஆனால் வந்து அவரை பொறுத்த வரைக்கும் தான் சாவ போகிறோம் அப்படின்றதுலாம் வந்து அவருக்கு பெருசாக இல்லை. தன்னுடைய சாவு அவருக்கு முக்கியமாக இல்லை. அடுத்த கணம் அர்த்தம் இல்லாதது. இந்த கணத்தில் இந்த கேக் நன்றாக இருக்கின்றது அப்படின்ற ஒரு பேர் உண்மையை, இந்த கணத்தில் தான் நீ இருக்கணும், இந்த கணத்தில் தான் நீங்கள் வாழணும் அப்படின்ற உண்மையை எல்லாருக்கும் உணர்த்திருக்கார், உணர்த்தி தான் போயிருக்கார். இந்த நிகழ்காலத்தில் இப்போது முழுமையாக உன்னால் இருக்க முடிந்தால் நீ வாழ்வை வாழ்கின்றாய் என்பதுதான் அந்த குருவோட அறிவுரை. இந்த நிகழ்காலத்தில் நீ வந்து இந்த நொடி இருந்தாலே நீ you are living your life அப்படின்னு தான் அர்த்தம். அப்போது இந்த இடத்துல நேற்றைய நிகழ்ச்சிக்கும் ஏன் அதுக்கு ஒரு 8 நிமிஷம் பேசுனேன்னா, அந்த நிகழ்ச்சியில் ஆல்மோஸ்ட் எல்லாருமே இல்லை, எல்லாருமே ஒரே மாதிரி கொண்டு வர முடியாது. ஒருத்தர் கொத்தனார் இருப்பார், ஒருத்தர் சைக்கிள் கடை வச்சுருப்பார், ஒருத்தர் பெரிய கோடீஸ்வரனாக இருப்பார். ஆனால் ஒரு 90% மக்கள் பார்த்திங்கன்னா இந்த நொடி வாழ்கிறாங்க, ரொம்ப அட்டன்டிவாக இருக்காங்க. அசைவத்தை விட்டுட்டேன். ஒரு பாப்பாலாம் ரொம்ப ஸ்மார்ட், என் பொண்ணு மாதிரி அவெல்லாம் பார்த்திங்கன்னா நான்வெஜ் விட்டு இனிமேல் சாப்பிட மாட்டேன். அந்த டிசிஷன் மேக்கிங் ப்ராசஸ். ஒருத்தர் வந்து ஒரு ஆண் வந்து உள் பனியன் போட்டிருந்தார். என்னோடய நண்பர்கள் கரெக்டாக சொல்லியிருக்காங்க, அது வேணால் போடக்கூடாது அப்படின்னு, நம்ம ரூல் படி அப்படின்னு சொல்லிட்டு. அவர் ஏன் அதுக்கெல்லாம் கேட்கல, உடனே கட்டிட்டார். அவர் கிளாஸ்க்கு வரும்போது இந்த மாலை, கருங்காலி மாலை போட்டிருந்தார். அவரே கட்டி வீட்டில் வச்சுட்டு வந்துட்டார். அப்போது இது போல் நிறைய மாற்றங்கள் வந்து மனிதர்கள்ட்ட என்னால் கொண்டு வர முடிஞ்சிருக்கு அப்படின்னும் போது, இது என்னால் அப்படின்னு நான் வந்து தற்பெருமை கொண்டுட்டேன்னா என்னை விட முட்டாள் லூசு பயவனமே கிடையாது. இதுக்கு காரணம் அவங்க இந்த நொடி வாழ்வதால் நான் சொல்லக்கூடிய விஷயத்தை கிரகிக்கக்கூடிய வல்லமை அவங்களுக்கு இயற்கையாகவே கை வந்துடுது. அதனால் அவங்க டிசிஷன் ஃபேமாக இருக்குது. அதனால் பர்ஃபெக்டான டிசிஷன் எடுத்தாங்க. அந்த டிசிஷன் எடுத்ததுனால win win situation for those people. அப்போது நீங்கள் வந்து இந்த நொடி வாழ்கிறது அப்படின்னும் போது அந்த மகிழ்ச்சிக்கும் இந்த நொடிக்கும் ரொம்ப சம்மந்தம் உண்டு. இப்போ நீங்களும் இந்த நொடி வாழணும். இந்த நொடி வாழும்போது உங்களுக்கு சென்ஸ் ஆஃப் ஹியூமர் வரும், ஹாப்பினஸ் இருக்கும், சிரிப்பு இருக்கும் எப்போதுமே. ஒரு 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 பெண்மணிலாம் சொன்னாங்க, நான் சும்மாவே சிரிச்சுக்கிட்டே இருப்பேன், நான் வந்து ஒரு ஜோக்குக்கு சிரிக்கக்கூடிய ஆள் இல்லை, சும்மாவே சிரிச்சுக்கிட்டு இருப்பேன். என்ன ஒரு நண்பர் சீனிவாசன் மதகடிப்பட்டிலேருந்து வந்து சொன்னார், சார் நீ எப்படி சார் நீங்கள் வந்து கண்டினியூஸாக கவுண்டர் கொடுத்துட்டே இருக்கீங்க, சிரிப்பு அடக்க முடியல அப்படின்னு ஒரு விஷயத்த சொன்னார். அதில் ஒரு விஷயம் என்னென்னா, பாராட்டுவதற்கும் ஒரு மனம் வேண்டும். அப்போது இந்த நொடி வாழ்கிறனால தான் பாராட்டவும் முடியும். அப்போ உங்களுக்கு நான் சொல்கிறேன், நீங்கள் அடுத்த நொடி நமக்கு நிச்சயம் இல்லைங்க, ஆனால் இந்த நொடி நம்ம கையில் அப்படின்னும் போது இந்த நொடிக்கு இந்த நொடி முதல் வாழ பழகுங்கள். அடுத்த நொடி நாம் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதை இந்த நொடி நாம் வாழக்கூடிய வாழ்க்கை தீர்மானித்துக் கொள்ளும். எனக்கு அப்படி தான் தீர்மானிக்கப்பட்டிருக்கு. நான் அதனால் உங்களுக்கு தைரியமாக அடித்து சொல்கிறேன், it's your call. தயவுசெய்து இந்த நொடி வாழ பழகுங்கள். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பழனிமுருகன் தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மக்கு என் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு இதே இடத்திலிருந்து உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்காவென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராம் ஜெயம், ஸ்ரீராம் ஜெயம்.